Hi viewers, கடந்த சில வருடங்களாக விஜயகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா உடல்நிலை சரியில்லாதனால அமெரிக்காவுக்கு போயிட்டு சிகிச்சை எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காரு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா கட்சியோட பணிகள் அனைத்தையும் அவருடைய மூத்த மகன் விஜய் பிரபாகரன் தான் கவனிச்சிட்டு இருக்காரு. இந்த நிலையில் விஜயகாந்த் அவர்கள் இரண்டாம் கட்ட சிகிச்சைக்காக அமெரிக்கா போயிருக்காரு. அங்கே தன்னுடைய துணைவார் கூட பார்த்தீங்கன்னா மருத்துவ சிகிச்சை இடைவெளி நேரங்களில் அங்கே இருக்க அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல பகுதிகளை வந்து சுற்றி பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அதுக்கான புகைப்படங்களை வந்து சமூக வலைதளங்களை அப்பப்போ வெளியிட்டு இருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா தன்னுடைய துணைவியார் கூட ஐமேக்ஸ் தேட்டரில் அக்வாமேன் திரைப்படம் பார்த்துட்டு ஒரு ஃபோட்டோ போட்டிருந்தாரு. அது தமிழகம் முழுவதும் ரொம்பவே வைரலாக பரவுச்சு. அது மட்டும் இல்லாமல் தேமுதிக தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா விஜயகாந்தோட ஸ்டைல் எல்லாத்தையும் பார்த்து ரொம்பவே மகிழ்ச்சி அடைஞ்சிருந்தாங்க. விஜயகாந்த் சென்னையில் இருந்த காலத்திலே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு படமாக இருந்தாலும் பார்த்துட்டு அதுக்கான ரிப்ளை பண்ணிடுவார். சர்க்கார் படம் வெளியே வந்தப்போ பார்த்தீங்கன்னா படத்தை பார்த்துட்டு தன்னுடைய கருத்துக்களை வந்து வெளியிட்டார். அந்த கருத்து பார்த்தீங்கன்னா சர்க்கார் படம் சர்ச்சைக்குள்ளே மாட்டிருக்கும் போது விஜயகாந்தோடைய கருத்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை தூக்கி பிடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் விஜயகாந்தோடைய நண்பரான ரஜினி அவர்கள் நடித்து வெளியான பேட்டை திரைப்படத்தை அமெரிக்காவில் பார்த்த நம்ம விஜயகாந்த் அவர்கள் சில கருத்துக்களை வந்து வெளியிட்டிருக்காரு. நான் இளமை காலத்தில் பார்த்த ரஜினிகாந்தை இந்த படத்தில் பார்க்கறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. என்னுடன் பயணித்த ரஜினியை நான் மீண்டும் பார்க்குறேன், அது எனக்குள்ள மகிழ்ச்சியாக இருக்குது. எவ்வளோ வயசானாலும் ரஜினிக்கு அப்படின்ற அந்த ஸ்டைல் வந்து இன்னும் குறையாமையே இருக்குது. அவருடைய இளமை வந்து இன்னும் மாறவே இல்லை. சில காட்சிகளில் அவர் நடிக்கிறது ரொம்பவே குழந்தைத்தனமாக இருக்குது. அவருடைய நடிப்பு படத்தில் பயங்கரமாக வெளிப்பட்டிருக்குது. இது வரைக்கும் நான் பார்த்த ரஜினியை விட நான் இளமை காலத்தில் பார்த்த ரஜினியை இந்த படத்தில் பார்த்துருக்கேன். அதே போல் இந்த படத்தில் கார்த்திக் சுப்புராஜ் இந்த படத்தில் ஜாதி மதம் அப்படின்ற ஒரு கலந்த ஒரு பிரச்சனை வருது. ஸோ அதை ரஜினி மூலமாக சொல்லும்போது நிறைய இளைஞர்கள் வந்து திருந்துவாங்க, மற்றவங்களுக்கு அது போய் சேரும் அப்படின்றது ரொம்பவே நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விஜயகாந்த் அவர்கள் ரஜினி சாருக்கு கால் பண்ணி படத்தை குறித்து மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காரு, படம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டியிருக்காராம். மேலும் விஜயகாந்த் அவர்கள் கூறிய கருத்துக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் விஜயகாந்த் அவர்கள் எந்தவித ஜாதி பாகுபாடு பார்க்க மாட்டார், எல்லார்ட்டையும் ஒரே தன்மையோடு தான் பழகுவார் அப்படின்னு நினைச்சிங்கன்னா மறக்காமல் அதை குறித்த கமெண்ட்டுகளையும் கீழே சொல்லுங்கள். இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.